அது ஒரு பாவம். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு மன்னித்து நாம் தொடர்ந்து ஓட வேண்டும். அதனால தான் 1 யோவான் 3:8-9 சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதலால் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பாருங்க, உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் செய்ய தூண்டுவது யார் என்று சொன்னால் பிசாசு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பிசாசானவன் ஆதி முதலாக இந்த காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அவன் பிசாசுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கிறான். நீங்களும் நானும் பாவத்திலே நாம் பிறக்கவில்லை, பாவம் நம்மிடத்திலே பிரவேசிக்கவில்லை, பாவம் நம்மை விட்டு விலகினது என்பதை நாம் விசுவாசித்து வாழுகிறோம். 1 யோவான் 3:9 சொல்லுகிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நீங்களும் நானும் தேவனால் பிறந்தவர்கள் என்பதை உணர்ந்து தொடர்ந்து நாம் கர்த்தரோடு கூட இணைந்து நாம் ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய கரம் நம்மோடு கூட இருப்பதாக. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது.